நீ இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் எங்கிருந்து கலெக்ட் பண்ணிக்கிட்டு வந்த அதெல்லாம் தெரியாது. ஆனா நீ போட்டுக்கிட்டு இருக்க அந்த போலி டிராமா எதுவுமே பலிக்கவே பலிக்காது. நீ என்ன பண்ணாலும் இவங்க எல்லாரும் லத்தீன் குரூப்ஸோட ஜாயின் பண்றத தடுக்கவே முடியாது என்று சொல்லி தனது டையை சரி செய்தவன் அவனை பார்த்து ஏளன சிரிப்பு ஒன்று சிரிக்க தனது சேரில் இருந்து எழுந்த விக்ரம் நேராக அவன் அருகில் சென்று அவன் கன்னத்தில் பலார் பலார் என 2 முறை அறைந்தான். அவன் அறைந்ததில் 2 சுற்று சுற்றி கீழே விழுந்த ஆகாஷ் வலியில் அலறியவாறு தனது உதட்டில் வழிந்த ரத்தத்தை துடைத்தான். அங்கிருந்த அனைவரும் விக்ரமின் அடியை பார்த்து மிரண்டு போய் வாய் பேசுவதற்கு பயந்து நடுங்க ஆரம்பித்தனர். தன்னை விட்டுவிடுமாறு விக்ரம் முன் அலறிக் கொண்டிருந்த ஆகாஷ் அருகில் வந்த ராக்கெட் ராஜா, நாங்க தான் உங்ககிட்ட ஆரம்பத்துல இருந்து சொல்லிக்கிட்டே இருந்தோமே, ஆனா நீ காதுல வாங்கிக்காம உன் இஷ்டத்துக்கு பந்தா காட்டிக்கிட்டே இருந்தா இப்போ அதுக்கான பலனை அனுபவிக்கிற என்று சொல்ல, ப்ளீஸ் ப்ளீஸ், நான் பேசினது எல்லாம் தப்பு தான், என்னை விட்டுருங்க என்று அவன் மீண்டும் கெஞ்சும் குரலில் கேட்க, ஓ அப்படியா, சரி அப்படின்னா நீ பேசினது தப்புன்னு சொல்லி விக்ரம் சார் காலில் விழுந்து மன்னிப்பு கேளு என்று மிரட்டினார் ராக்கெட் ராஜா. ஆகாஷ் அடுத்து எந்த ஒரு வார்த்தையும் பேசாது வேகமாக படார் என்று விக்ரம் காலின் முன் மண்டியிட்டு அமர்ந்தான். இதையெல்லாம் பார்த்து கொண்டிருந்த அங்கிருந்த டைரக்டர்ஸில் ஒருவர் ராக்கெட் ராஜா முன் வந்து, Mister Vikram and mister Rocket Raja, நீங்க யாரும் எங்களை தப்பா புரிஞ்சிக்காதீங்க, ப்ளீஸ், நாங்க எல்லாருமே ஒரு மனசா உங்களுக்கு ஒத்துழைக்கிறோம் என்று சொன்னார். விக்ரம் ஆகாஷை அடித்த அடியிலேயே அவர்கள் அனைவருக்கும் புரிந்துவிட்டது, லத்தீன் குடும்பத்தின் சித்திரவதையை விட விக்ரமின் சித்திரவதை மிகவும் மோசமாக இருக்கும் என்று அவர்கள் அனைவருமே புரிந்து கொண்டனர். அங்கிருந்த அனைவரையும் ஒரு பார்வை பார்த்த விக்ரம், இங்க பாருங்க, நீங்க எல்லாருமே எனக்கு முக்கியம். ஸோ நான் சொல்றதை நீங்க கேட்டு நடந்துக்கிட்டீங்கன்னா கண்டிப்பா என்னோட வேலை முடிஞ்சதுமே நான் உங்களுக்கு பாதுகாப்பு கொடுப்பேன் என்று அவர்களுக்கு வாக்குறுதி கொடுத்தான். அதன் பின் ராக்கெட் ராஜா பக்கம் திரும்பியவன், ராஜா ஒன்னும் தெரியாத மாதிரி மூஞ்ச வச்சிருக்கான் பாரு, இந்த கொத்தவரங்கா, இவன் இனிமே நமக்கு வேண்டாம். சாருக்கு ஃபாரின் கம்பெனியோட தான் இருக்கணும்னு ரொம்ப ஆசை போல, அதனால இப்ப நம்ம கம்பெனி கூட இவன் பேர்ல இருக்கிற அக்ரிமெண்ட் எல்லாத்தையும் கேன்சல் பண்ணிட்டு இவனை இங்கிருந்து அடிச்சு துரத்திடு. இவன் ஆசைப்பட்ட மாதிரியே அந்த லத்தீன் குரூப்ஸோட போய் ஜாயின் பண்ணிக்கிட்டோம். இனிமே இவனுக்கும் நம்ம மனோகர் குரூப்ஸுக்கும் எந்த ஒரு சம்பந்தமும் இருக்கக்கூடாது. இமீடியட்டா இந்த ப்ராசஸ் நடந்தே ஆகணும். முடிச்சிட்டு என்கிட்ட சொல்லு ராஜா என்று சொன்னான். அவன் சொன்ன வார்த்தைகளை கேட்ட ஆகாஷிற்கு மிகவும் அதிர்ச்சியாக இருந்தது. தன் தலையில் கை வைத்தவன், oh God, mister Vikram please, I am so sorry, என்னை மன்னிச்சிடுங்க, நான் ஏதோ தெரியாம தப்பு பண்ணிட்டேன் என்று விக்ரமிடம் கெஞ்ச ஆரம்பித்தான். முன்னதாக அவனுக்கு விக்ரமின் திறமையில் சந்தேகம் இருந்தது. ஆனால் இனி அப்படி அவனை சந்தேகிக்க தைரியம் கூட இல்லை என்பதை புரிந்து கொண்டான். அவன் தன்னை மனோகர் குரூப்ஸை விட்டு அனுப்பினால் அவனின் நிலைமை என்ன ஆகும் என்று யோசித்து பார்த்தவனுக்கு அதை யோசிப்பதற்கு கூட பயமாகத்தான் இருந்தது. அதனால் தன்னால் முடிந்தவரை விக்ரமிடம் போராட ஆரம்பித்தான். ஆனால் விக்ரமிற்கு தனது கம்பெனிக்கு துரோகம் செய்த ஒருவன் தனது கம்பெனியில் இருப்பது துளியும் விருப்பமே இல்லை. அதனால் அவனது பேச்சை கூட காதில் வாங்கிக் கொள்ளவே இல்லை. ராக்கெட் ராஜா பக்கம் கண்களால் சைகை காட்ட விக்ரம் கால்களுக்கு கீழ் மண்டியிட்டு அமர்ந்திருந்த ஆகாஷை சட்டை காலரை தூக்கி பிடித்து நிறுத்திய ராக்கெட் ராஜா அவன் கன்னத்தில் பலார் என்று 2 முறை அறைந்து அதன் பின் அவனை லூசிஃபரிடம் பிடித்து தள்ளிவிட்டான். லூசிஃபர் அவனை அங்கிருந்து சட்டை காலரை பிடித்து இழுத்தவாறு வெளியே கொண்டு சென்றான். இதையெல்லாம் வேடிக்கை பார்த்த டைரக்டர்ஸ் யாரும் அந்த இடத்தில் சிறிது கூட அசையவே இல்லை. இத்தனை நேரமாக அவனுக்கு சப்போர்ட் செய்து கொண்டிருந்தவர்களுக்கு இப்பொழுது அவனை விட்டுவிடுமாறு ஒரு வார்த்தை கூட சொல்ல யாருக்கும் தைரியம் இல்லை. அந்த இடமே பின்ட்ராப் சைலண்டாக இருந்தது. அவர்கள் அனைவரும் பயத்தில் நடுங்கினர். முதலில் லத்தீன் குரூப்ஸின் தாக்குதலால் ஹாஸ்பிட்டலில் படுத்திருந்த நந்தகுமாருக்கு ராக்கெட் ராஜா உதவ முடியாது என்று நினைத்தனர். லத்தீன் குரூப்ஸின் முன்னால் ராக்கெட் ராஜாவின் திறமை எதுவும் செல்லாது என்று நினைத்தவர்கள் இப்பொழுது ராக்கெட் ராஜா, நந்தகுமார் இவர்கள் இருவருக்கும் பக்கபலமாக விக்ரம் இருப்பதை பார்த்து அதிர்ச்சியில் உறைந்து போயினர். தாங்கள் அவசரப்பட்டு தவறாக முடிவு எடுத்து விட்டோமோ, இதனால் தங்கள் உயிருக்கே பாதகம் வந்துவிட்டதோ என்று பயத்தில் உறைந்து போய் நின்று கொண்டிருந்தனர். அப்பொழுது நடுத்தர வயதுக்காரர் ஒருவர் நடுங்கியவாறு அவர்கள் முன் வந்து பயம் கலந்த குரலில் விக்ரமை பார்த்து, விக்ரம் சார், நாங்கள் இனிமே அந்த லத்தீன் குரூப்ஸோட சப்போர்ட்டாக இருக்க மாட்டோம். அவங்களோட நாங்கள் டைஅப் வச்சுக்கலாம் அப்படின்னு பண்ண முடிவை இப்போவே நாங்கள் மாற்றிக்கிறோம். இனிமேல் நீங்கள் என்ன செய்யணும்னு சொல்லுங்கள், நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதையே நாங்கள் ஃபாலோ பண்ணுறோம் என்று சொன்னார் அந்த நடுத்தர வயதுக்காரர். விக்ரம் என்ன செய்ய போகிறான் என்பது அவர்களுக்கு புரியவே இல்லை. அவன் கையில் அவர்களின் வணிக தகவல்கள் மற்றும் தனிப்பட்ட தகவல்கள் என அனைத்துமே இருந்தன. அது மட்டும் இல்லாது லத்தீன் குரூப்ஸ் அவர்களிடம் இதையெல்லாம் காட்டி மிரட்டிய வீடியோவும் அதில் இருந்தது. அதனால் அவனை எதிர்ப்பது எளிதான காரியம் இல்லை என்பதை அவர்கள் மிக தெளிவாக புரிந்து கொண்டனர். தனது முகத்தில் லேசான புன்னகையை உதிர்த்தவாறு அந்த நடுத்தர வயதுக்காரரை மேலும் கீழும் பார்த்த விக்ரம் சிரித்து கொண்டே அங்கிருந்த அனைவரையும் ஒரு பார்வை பார்த்துவிட்டு அவர்களிடம், நீங்க இவ்வளவு தூரம் என்கிட்ட பேசினதுனால நான் உங்களோட பேச்சை கொஞ்சம் கன்சிடர் பண்ணலாம்னு முடிவு பண்ணியிருக்கேன். நீங்க ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும் அப்படின்னா, இம்மீடியட்டா நீங்க அந்த லத்தீன் குரூப்ஸோட போட்டிருக்கிற அக்ரிமெண்ட்டையும் நீங்க அவங்களுக்காக கொடுத்த ஷேர்ஸையும் கேன்சல் பண்ணியாகணும். அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னு நான் அப்புறமா சொல்றேன். ஃபர்ஸ்ட் இதை முடிச்சிட்டு என்கிட்ட வாங்க என்று கூலாக சொன்னான் விக்ரம். விக்ரம் இதை மிக சாதாரணமாக சொல்லிவிட்டாலும் லத்தீன் குரூப்ஸிடம் இந்த விஷயத்தை எப்படி சொல்வது, இதனால் தங்களுக்கு பின்னால் ஏதாவது பிரச்சனை வந்துவிட்டால் என்ன செய்வதென்று ஏதேதோ யோசித்து அவர்கள் மனதிற்குள் பயபந்து உருளைகள் அங்கும் இங்குமாக உருள ஆரம்பித்தாலும் விக்ரமிடம் இதை பற்றி பேசுவதற்கு அவர்களுக்கு துளியும் தைரியமே இல்லை. என்ன செய்வதென்று யோசித்தவர்கள் வேறு வழி இல்லாது உடனே லத்தீன் குரூப்ஸுக்கும் தங்களுக்கும் மீடியேட்டராக இருந்த ஒரு நபருக்கு கால் செய்து விக்ரம் சொன்ன அதே விஷயத்தை அப்படியே அச்சு பிசுறாமல் சொல்லி தங்கள் அக்ரிமெண்ட்டை கேன்சல் செய்து கொள்ளுமாறு சொன்னார்கள். அதே சமயம் இங்கே டேனி தன்னுடைய ஆபீஸில் ஒரு கையில் சிகரெட்டும் மறு கையில் ஷாம்பியன் கிளாஸுடன் அமர்ந்து ஏதோ மிக தீவிரமாக யோசித்துக் கொண்டிருந்தான். அப்போது அங்கே மிகவும் சந்தோஷமான முகத்துடன் உள்ளே நுழைந்தான் ஜேம்ஸ். அங்கிருந்த ஷாம்பியன் பாட்டிலை எடுத்து 2 சிப் எடுத்துக்கொண்டவன் டேனியை பார்த்து, Mister Danny, you are amazing என்று சிரித்து கொண்டே சொன்னான். டேனியிடமிருந்து பதில் ஏதும் வராமல் அவன் முகத்தில் இருந்து சிறிது புன்னகை ஒன்று மட்டுமே வந்தது. இன்னைக்கு நான் மனோகர் குரூப்ஸ் போயிருந்தேன். அந்த கம்பெனியில் இருந்த எல்லா டைரக்டர்ஸும் என்னை கடவுள் மாதிரி நினைச்சு ஃபீல் பண்ணாங்க. இதை பார்க்க எனக்கு ரொம்பவே வேடிக்கையா இருந்துச்சு. பிளாக்மெயில் பண்றதுக்காக ஆள் அனுப்பி வச்சோம். அதோடைய விளைவு அவங்க நம்மளை கடவுளாவே பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க என்று சொன்னவன் அந்த இடமே அதிரும் அளவிற்கு சத்தமாக சிரிக்க ஆரம்பித்தான். <laughs> இதுதான் இங்க இருக்கிற மக்களோட இயல்பான கேரக்டர். நாம மிரட்டினா பதிலுக்கு ஆரம்பத்துல அவங்களும் நம்மளை மிரட்டுவாங்க. பட் நெக்ஸ்ட் ஸ்டெப்பா இந்த மாதிரி ஏதாவது பிளாக்மெயில் பண்ணி கொஞ்சம் பணத்தை தூக்கி எறிஞ்சோம்னா எந்த ஒரு அகைன்ஸ்டும் சொல்லாம நாய்க்குட்டி மாதிரி நம்ம கிட்ட சாதுவா அடங்கி காலை சுத்தி வர ஆரம்பிச்சிருவாங்க என்று தனது கையில் இருந்த ஷாம்பியனை குடித்தவாறு சிரித்து கொண்டே சொன்னான் டேனி. உங்ககிட்ட நான் ஒரு உண்மையை சொல்லட்டா? இந்தியாவில் இந்த மாதிரி முட்டாள்கள் அதிகமா இருக்காங்க. இங்க இருக்கிற கல்ச்சரை ஃபாலோ பண்றதை விட ஃபாரின் கல்ச்சரை ஃபாலோ பண்றது தான் ரொம்ப நல்ல விஷயம் நினைச்சிட்டு நிறைய பேர் ஃபாரின் கல்ச்சரை தான் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இங்க இருக்கிற சாதாரண மக்களுக்கும் அந்த மாதிரி ஃபாரின் கல்ச்சரை யாரு ஃபாலோ பண்றானோ அவனை தான் ரொம்ப பெரியவனு நினைச்சிட்டு அவனுக்கு குனிஞ்சு நின்று மரியாதை கொடுத்து சலாம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி ஆளுங்கெல்லாம் இருக்கிறதுனால தான் நம்மளால நம்மளோட வேலையை ஈஸியா முடிச்சிட்டு அதுல நிறைய லாபம் பார்க்க முடியுது என்று சிரித்து கொண்டே சொன்னான் ஜேம்ஸ். <laughs> இன்ட்ரெஸ்டிங் என்று சிரித்து கொண்டே சொன்ன டேனி மேலும் தொடர்ந்து அவனிடம் பேச ஆரம்பித்தான். ஜேம்ஸ், எனக்கு இப்பதான் மனோகர் குரூப்ஸ் டைரக்டர் கிட்ட இருந்து கால் வந்துச்சு. அங்க எல்லா வேலையும் கம்ப்ளீட்டா முடிஞ்சிடுச்சான். ஸோ இனி நம்ம டைரக்டா அங்க போய் அந்த கம்பெனியை நம்ம கைக்கு அசால்ட்டா மாத்திட்டு வரலாம் என்று அவன் சொல்ல, வாவ் சூப்பர் டேனி, கேட்கவே ரொம்ப சந்தோஷமா இருக்குது என்று சொன்ன ஜேம்ஸ் ஏதோ யோசனை வந்தவனாக, டேனி ஒரு விஷயம், நான் மனோகர் குரூப்ல இருந்து வெளியே வந்தப்போ அங்க ராக்கெட் ராஜாவையும் விக்ரமையும் பார்த்தேன். நந்தகுமார் ஹாஸ்பிட்டல்ல இருக்கிறதுனால அவரால் போர்டு மீட்டிங் அட்டன் பண்ண முடியாதுன்னு இவங்க ரெண்டு பேரையும் தலைமை தாங்க அங்க மீட்டிங் அனுப்பி வச்சிருக்கான். கேட்கவே இது எவ்வளவு காமெடியா இருக்குது என்று அவன் சிரித்து கொண்டே சொன்னான். What man, நீ என்ன சொல்ற?
விஷயம் எனக்கு ரொம்ப ஃபன்னியா தான் இருக்குது. அந்த நந்தகுமாருக்கு அடிபட்டதுல மண்டையில இருக்கிற மூளை எதுவும் குழம்பிடுச்சா என்ன? இல்லையே, நம்ம பசங்க அவனை நெஞ்சில தானே ஷூட் பண்ணதா சொன்னாங்க. அப்புறம் எப்படி இவன் இந்த மாதிரி பைத்தியக்காரத்தனமா யோசிச்சிருக்கான்? இந்த மாதிரி ஒரு லோக்கலான ஆளுக்கு பிசினஸ் பத்தி என்ன தெரியும்னு அவன் அவங்கள அனுப்பியிருக்கான். ஆல்ரெடி இவன் சுத்தமான ஒரு வேஸ்ட் ஃபெல்லோ, இவன் போய் எப்படி அந்த டைரக்டர் மீட்டிங்கை முடிச்சு வைக்க போறான்? சோ ஃபன்னி என்று சொல்லி சிரித்தான் டேனி. ஜேம்ஸ் அவனுடன் சேர்ந்து சிரிக்க ஆரம்பித்தான். <laughs> ஓகே ஜேம்ஸ், நான் இப்போ அங்க மனோகர் குரூப்ஸுக்கு போலாம்னு ஒரு பிளான்ல இருக்கேன், வரியா? போகலாமா நம்ம ரெண்டு பேரும் என்று அவன் கேட்க, ஆக்சுவலி எனக்கு இப்போ முக்கியமான ஒரு வேலை ஒன்று இருக்கு, நீங்க இப்போ போயிட்டு வாங்க, நாம அதுக்கப்புறம் என்னன்னு பாத்துக்கலாம் என்று பட்டும் படாமல் பேசினான் James. Okay, you carry on என்று சொன்ன டேனி அங்கிருந்து கிளம்பினான். ஆனால் அவன் மனதிற்குள் ஜேம்ஸை பற்றி, எப்ப பாரு இவனுக்கு ட்ரிங்க்ஸ் கேர்ள்ஸ் இப்படி சுத்துறது தான் வேலையா போச்சு, இவனை நம்பி எப்படி நம்ம இந்தியாவில் இருக்கிற இந்த கம்பெனிஸை இவன் கையில ஒப்படைச்சிட்டு போறதுன்னு எனக்கு சுத்தமா புரியல என்று குழப்பத்துடன் அங்கிருந்து கிளம்பியவன் நேராக தனது காரை ஸ்டார்ட் செய்து மனோகர் குரூப்ஸை நோக்கி சென்றான். அவன் அங்கிருந்து கிளம்பிய சிறிது நேரத்திலேயே கார் மனோகர் குரூப்ஸை வந்து அடைந்தது. காரில் இருந்து இறங்கியவன் 30வது புளோரில் இருக்கும் கான்ஃபரன்ஸ் ஹாலிற்கு சென்றவன் அங்கு நடந்த காட்சியை பார்த்து ஒரு கணம் அதிர்ச்சி அடைந்தான். என்ன நடக்குதுங்க? எதுக்காக இவங்க எல்லாரும் இப்படி ஷாக்கிங்கா நின்னுட்டு இருக்காங்க? ஆமா, இவன் யாரு சேர்மேன் சீட்ல உக்காந்துருக்கான்? இவனை பார்த்து எல்லாரும் பேய் அறிஞ்ச மாதிரி வேற நின்னுட்டு இருக்காங்க, எனக்கு ஒண்ணுமே புரியலையே என்று குழப்பமாக அவன் சேர்மேன் சீட்டில் அமர்ந்திருந்த விக்ரமை பார்க்க அப்பொழுதுதான் அவனுக்கு ஒரு விஷயம் புரிந்தது. சிறிது நேரத்திற்கு முன்புதான் ஜேம்ஸ் அவனிடம் நந்தகுமார் விக்ரமையும் ராக்கெட் ராஜாவையும் இந்த மீட்டிங்கிற்காக அனுப்பி வைத்திருப்பதாக சொன்னது அவனுக்கு நினைவிற்கு வர விக்ரமின் தோற்றத்தை பார்த்து, ஓ, இவன் தான் அந்த விக்ரமா என்று மனதிற்குள் நினைத்தவாறு விக்ரம் அருகில் சென்று, ஏ மிஸ்டர், நீ தான் அந்த லோக்கல் விக்ரமா என்று கேட்க அவனை பார்த்ததுமே அவன்தான் டேனி என்பதை மிகவும் தெளிவாக புரிந்து கொண்ட விக்ரம் அவனிடம், வாங்க வாங்க வாங்க, உங்களுக்கு என்னை பத்தி எந்த ஒரு விஷயமும் தெரியாதுன்னு நினைச்சேன், பட் என்னை பார்த்ததுமே நான் யாருன்னு கரெக்டா கண்டுபிடிச்சிட்டீங்க, சூப்பர் சூப்பர், உங்களை மாதிரியே எனக்கு உங்களை பத்தி ரொம்ப நல்லாவே தெரியும். லத்தீன் குரூப்ஸ்ல இருக்கிற முக்கியமான 3 ஆளுங்கள்ல நீங்க தானே அந்த 3வது ஆளு என்று கேட்டான் விக்ரம். விக்ரமும் டேனியும் பேசிக் கொண்டிருப்பதை அங்கு இருக்கும் அனைவரும் மாறி மாறி பார்த்தனர். அவர்களது மனதிற்குள் அவர்களை எதிர்க்க துளியும் தைரியம் இல்லை. காரணம், அவர்கள் அனைவருமே இதற்கு முன் டேனியின் தைரியத்தை பார்த்திருக்கிறார்கள். அதேபோல் விக்ரமின் தைரியத்தையும் சிறிது நேரத்திற்கு முன் பார்த்து விட்டார்கள். அதனால் அவர்கள் இருவரை பற்றியும் நன்றாக உணர்ந்தவர்கள் அவர்களிடம் எதுவும் பேச துணிச்சல் வராமல் அமைதியாகவே நின்று கொண்டிருந்தனர்.
முழு கதையையும் கேட்டு மகிழ. pocket FM ஏப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.